பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை, இந்த பிள்ளைகள்கிட்ட கொஞ்சம் வாங்கி குடிங்க. இந்த திட்டத்தை கையெழுத்து போட்டவனும் சரி, மீண்டும் மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி, திட்டத்தை கையெழுத்து போட்டவன், திட்டத்தை கையெழுத்து போடக்குள்ள எதுக்காம இருந்தவன் அத்தனை அரசியல்வாதிகளும், அந்த நேரத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும், அந்த இடத்துல தேர்ந்தெடுக்கப்பட்ட எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களும், எல்லா மந்திரிமார்களும் கொஞ்சம் வாங்கி கதிராமங்க பிள்ளைகளோட்ட கொஞ்சம் வாங்கி குடிங்க. கதிராமங்க தண்ணியா சொல்லல, பிள்ளைகள்கிட்ட மூத்தரத்தை வாங்கி குடிங்கண்ணா. வேற என்னன்னா அண்ணன் சொல்லுவாங்க, சீமா அண்ணன் சொல்லுவாரு, தம்பி உணர்வுனா என்னன்னு தெரியுமா அப்படிம்பாரு அண்ணன் என்கிட்ட. என்னென்ன உணர்வுன்னு கேட்பேன் நானு. தம்பி உன்னை ஒருத்தன் கட்டி வச்சுட்டு உன் இனத்தானை ஒருவன் அடிக்கும் பொழுது, உன் கையை காலையும் கட்டி வைத்து உன் இனத்தானை ஒருவன் அடிக்கும் பொழுது உன் கண்ணீரில் நீர் வழித்தால் அதுதான்டா இன உணர்வு என்று சொல்வான் எங்க அண்ணன் சீமான். இந்த பிள்ளைகள் நடித்த பொழுது, இந்த பிள்ளைகள் இந்த மேடையிலே அலங்கரித்து அவர்கள் துயரங்களை அவர்கள் கொட்டி தீர்த்த பொழுது, அன்பு உள்ளங்களே, நாங்கள் அத்தனை பேரும் அழுதோம். கதிராமங்கல மக்களே, உங்களுக்கு கடைசி வாய்ப்பு. Naam Tamilar Katchi பிள்ளைகள் மறந்து விடாதீர்கள். எல்லா பேரும் நீங்களே என்கிட்ட சொல்றீங்க, ஊருக்காரன் பேசாதே, அவன் திமுக காரன், அவன் அண்ணா காரன், அவன் அந்த கட்சி இந்த கட்சி அப்படிங்கிறீங்க. இப்ப Kumbakonam த்துல புதுசா ஒண்ணு செஞ்சுட்டாங்க. வருங்கால முதலமைச்சர் அஜித்துக்கு செலவு வச்சுட்டாங்க. பெரிய புகழ்றா, தமிழர் நாடு பேரும் புகழாயிருச்சு. அடுத்து இளைய தளபதிக்கு வைய, ஆர்யாவுக்கு வைய, சூர்யாவுக்கு வைய, தனுஷுக்கு வைய, விஜய் சேதுபதிக்கு, மராட்டிய மன்னன் வீர சிவாஜி பெற்றெடுத்த அன்பு பிள்ளை திரு ரஜினிகாந்துக்கு வைய, எல்லா பயலுக்கும் வச்சு மண்ணள்ளி போட்டுட்டு எங்க தலையில மண்ணள்ளி விட்டு முடிச்சுட்டு போ, ஒரு இடம் விளங்காது. இதான் கடைசி வாய்ப்பு. அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றணும். புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர், ஒடுக்கப்பட்ட இனத்தின் விடிவெள்ளி, இந்த நாட்டின் சட்டமேதை, அவர் சொல்கிறார், எல்லா துன்ப புட்டுகளுக்குமான திறவுகோல் அரசியல் ஆட்சி அதிகாரம். அந்த அரசியல் ஆட்சி அதிகாரத்தை Naam Tamilar சொந்தங்களே, தமிழர்களே, 12 கோடி தமிழ் சொந்தங்களே, அந்த அதிகாரத்தை அடைவதற்காக நாம் ஓடோடி செல்ல வேண்டும். வெறித்தனமாக அந்த அடையாளத்தை கைப்பற்ற வேண்டும். நினைச்சு பாருங்க, தமிழ்நாட்டுல சீமா முதலமைச்சரா இருந்தா இந்த நாய்கள், மத்திய மாநில அரசு நாய்கள் இதெல்லாம் செய்யுமா? ஒருவனும் செய்ய மாட்டான். இது ஒரு வாய்ப்பு. சீமானை தேர்ந்தெடுங்க, விட்டுறாதீங்க. இங்க நிறைய பெற்றோர்கள் வந்து இருக்கிறீங்க, பெண்கள் வந்து இருக்கிறீங்க. இந்த கட்சியை பாத்தீங்களா, எவ்வளவு ராணுவ ஒழுக்கமா உறுதிமொழியோட ஒரு கட்சி தமிழகத்துல இருக்கா சொல்லு பாப்பா.
சொல்லப்பா, இவ்வளவு பெண்கள் உட்கார்ந்து இருக்கீங்களா, ஒரு மது வாசனை வருது அந்த மாநாட்டுல கேட்டு பாருங்க, வராது. அவ்வளவா. நீங்க ரஜினிகாந்துக்கு, விஜய்க்கு, அஜித்துக்கு எல்லாத்துக்கும் செலவுங்க. என்னைக்கு இந்த மண்புழுவா இந்த மண்ணை தோண்டி பார்த்தனும், தொன்மையான விவசாயத்தை தோண்டி பார்த்தந்த எங்கள் அப்பன் நம்மாழ்வாருக்கு தமிழக இளைஞர்கள் என்னைக்கு சிலை வைக்கிறார்களோ அன்னைக்கு தாண்டா அந்த தமிழ்நாடு உருப்படும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.